ஸோ நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ TNPSC side வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அப்டேட் மேலே அப்டேட்டாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து செகண்ட் CV list வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா ஸோ இன்னொரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம ஃபஸ்ட்டு CV list வந்து அப்லோட் பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அக்னாலஜ்மெண்ட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ அந்த அக்னாலஜ்மெண்ட் வந்து ஃபார்ம் வந்து நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. ப்ளஸ் வந்து ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸில் வந்து ஸோ ஏதாச்சும் மிஸ்டேக்காக தப்பாக வந்து நீங்கள் அப்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ அதை வந்து ரீ அப்லோட் வந்து பண்ணலாம். ஸோ அதுக்கான கால அவகாசம் பார்த்திங்கன்னா TNPSC வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து தப்பாக பண்ணியிருக்கீங்களா, ரைட்டாக பண்ணியிருக்கீங்களா, ஸோ அப்படின்ற மாதிரி டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய OTR இருக்கு இல்லையா, ஸோ நீங்கள் OTR login பண்ணி போங்க. அதில் போனீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து ரீ அப்லோட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் டாக்குமெண்ட்ஸ் வந்து ஷோ ஆகுதா பாருங்கள். அப்படி ரீ அப்லோட் பண்ண சொல்லி சொல்கிறாங்கன்னா ஸோ அந்த டாக்குமெண்ட் வந்து நீங்கள் திரும்ப வந்து ரீ அப்லோட் வந்து பண்ணுங்கள். ஸோ அதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸோ 7/12/2024 முதல் ஸோ 21/12 ஸோ 2024 இந்த டிசம்பர் 7ஆம் தேதியிலேருந்து ஸோ டிசம்பர் 21ஆம் தேதிக்குள்ளே வந்து நீங்கள் வந்து ரீ அப்லோட் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து TNPSC வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்களுடைய OTR இதில் வந்து உங்களுடைய யூசர் ஐடி ஸோ பாஸ்வேர்ட் போட்டு ஒன்ஸ் நீங்கள் உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ எல்லா டாக்குமெண்ட் வந்து கரெக்டாக இருக்கா, ஸோ ஏதாச்சும் வந்து ரீ அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி அப்டேட்டுக்கு வந்து நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.